இதை கேட்டோன்னே ஹீரோவோட அம்மா செமையா கடுப்பாயிடுறாங்க. அப்போ லிலியை சமாதானப்படுத்திட்டு இருக்கா. ஆன்ட்டி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த மெமரி லாஸை வச்சு எப்படியாவது ஹீரோவை ஏன் வழிக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஏதோ வில்லத்தனமா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னே ஹீரோவோட அம்மாவுமே சரிம்மா நீ சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோவும் ஹீரோயினும் ஹீரோவோட அம்மா பார்க்க தான் வந்திருக்காங்க. ஹீரோ உள்ள வந்தோடனே இந்த லில்லி போய் மிஸ்டர் கூ நீங்க பழசெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஹீரோவோட கையை பிடிக்க வரா. ஹீரோக்கு வேற யாராவது கையை பிடிச்சா பிடிக்காத போல அவன் உடனே கையை தட்டி விட்டுட்டு சீச்சி யார் இந்த பொண்ணு, எனக்கு ரொம்ப ஷையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இதை பாக்குற ஹீரோட அம்மாவே பதறி போய் ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு, என் பையன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த லில்லி உடனே அழுது நடிப்பு போட ஆரம்பிக்கிறா. ஆன்ட்டி உங்க பையனுக்கு என்ன பிடிக்கல, அவங்க என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அவங்க என்ன கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது நடிப்பு போட்டுட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே ஹீரோ உடனே லில்லிய கீழே பிடிச்சு தள்ளி விட்டுறான். எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல, ஹீரோ ரொம்ப டிராமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவோட அம்மா தான் சமாதானப்படுத்துறாங்க. டேய் உனக்கு என்னடா ஆச்சு, ஏன் இப்படி பைத்தியமாய் நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே ஹீரோயினை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னால தாண்டி என் பையன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு. அப்ப ஹீரோயின் பொறுமையா எடுத்து சொல்லிட்டு இருக்கா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆக வரும்போது ஹீரோயினை காப்பாத்தினாங்க, அதுல அவங்களுக்கு தலையில அடிபட்டுருச்சு, அதனால அவங்களுக்கு ஷார்ட் டைம் மெமரி லாஸ் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி வேற இருக்குதாமா, சம்டைம்ஸ் அவங்க இந்த மாதிரி ஒரு ஷையான பர்சனாவும் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னே லில்லி அழுக ஆரம்பிக்கிறா. ஹீரோக்கு இந்த நிலைமை வந்துருச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டோன்னே ஹீரோட அம்மா சொல்றாங்க, இங்க பாருப்பா உனக்கு இந்த பொண்ணு வேண்டாம், நீ இந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிரு, லில்லி ரொம்ப நல்ல பொண்ணு, நான் உனக்கு லில்லியா மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ பாத்தீங்கன்னா அது எதுவுமே கண்டுக்காம ஹீரோயின் கிட்ட எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நம்ம இங்க இருந்து வெளில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ அம்மா உடனே ஹீரோவோட கையை பிடிக்கிறாங்க. நீ தம்பி என்னடா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க, இங்க இருந்து போகாதப்பா அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே ஐயோ என்ன தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விடுறா. இதை பாக்குற ஹீரோவோட அம்மாமே சரிப்பா சரிப்பா நான் உன்னை தொடல, நீ இங்க இருந்து சாப்பிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோமே சரின்னு சொல்லிட்டு சாப்பிட ஒத்துக்கிறான். ஹீரோயின் ஹீரோ சாப்பிடுறதுக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருக்கா. அப்ப ஹீரோவோட அம்மா சொல்றாங்க, நீ என் பையனை விட்டு போறதுக்கு நான் உனக்கு ஒன் மில்லியன் பணம் தரேன், என் பையனை விட்டு போயிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. ஹீரோயின் சொல்றா, என்ன ஆண்டி உங்க பையனை இவ்வளோ லோ ரேட்டுக்கு விற்கிறீங்க, உங்க பையன் அந்த கூ கம்பெனியோட பிரசிடென்ட் ஆச்சே, அட்லீஸ்ட் ஒரு இருநூறு மில்லியனுக்காவது விற்பீங்கன்னு பார்த்தா வெறும் ஒன் மில்லியன் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஹீரோட அம்மா கோவப்படுறாங்க, என்ன இருநூறு மில்லியனான்னு சொல்லிட்டு. அப்ப ஹீரோ உடனே ஹீரோயினை கூப்பிட்டுட்டு வெளில போயிடுறான். ஹீரோட அம்மாவுமே வந்துட்டு லில்லிய அனுப்பி வைக்கிறாங்க. போடி போய் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிட்டுட்டு வெளியே போயிருப்பான். லில்லி தான் வந்துட்டு எதுக்கு கோச்சிட்டு இங்க இருந்து வெளில போறீங்க, அந்த பொண்ணு உங்களை உண்மையா லவ் பண்ணவே இல்ல, அவ பாத்தீங்களா இருநூறு மில்லியனுக்கு உங்களை விற்க ட்ரை பண்ணிட்டு இருந்தா, அவ நல்ல பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோமே ஹீரோயின் கிட்ட நிஜமாலுமே என்ன இருநூறு மில்லியனுக்கு விற்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, நான் சும்மா விளையாண்டுட்டு இருந்தேன், இதெல்லாம் சும்மா நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ உடனே ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிறான். எனக்கு நல்லா தெரியும் என்னோட நல்ல பொண்டாட்டி, நீ என்ன விற்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்றா, இப்போ நீங்க நல்லா பேசுறீங்க, எனக்கான லவ் ஃப்ரீடம் எல்லாத்தையுமே கொடுக்குறீங்க, ஒரு நாள் உங்களுக்கு எல்லா விஷயமே ஞாபகம் வரும்போது திரும்பவும் நீங்க பழையபடி ரூடா மாறிடுவீங்களோ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப ஹீரோ சொல்றான், சேச்சா நான் அப்படிலாம் மாற மாட்டேன், எப்பயுமே உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை பாக்குற லில்லியுமே ஹீரோயின் கிட்ட, சரி இந்த டைம் நீயே வின் பண்ணாத இருக்கட்டும், நீயே ஹீரோ வச்சுக்கோ, இதுக்கப்புறம் உங்க லைஃப்ல நான் குறுக்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்து போறா. அவ போயிட்டு இருக்கும்போது சில ரவுடி பசங்க வந்து லில்லிய பிடிச்சு வச்சுக்கிறாங்க. ஹீரோமே அங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்க போறதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பேர் வந்து ஹீரோயினை இந்த பக்கம் பிடிச்சு வச்சுக்கிறாங்க. ஹீரோக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியல. மாறி மாறி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஹீரோவோட பிஏ வரா. ஹீரோ கேக்குறா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அவன் சொல்றான், மிஸ்டர் கு, எனக்கு உங்க சொத்து எல்லாமே வேணும், நீங்க என் பேர்ல எல்லா சொத்தையுமே எழுதி வைங்க, அப்பதான் இந்த ரெண்டு பொண்ணுகளையும் நான் உயிரோட விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ உடனே, அட பாவி, காசுக்காக தான் இப்படி நீ பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க பிஏ சொல்றா, நான் யாருன்னு தெரியுமா, நானும் இந்த கு ஃபேமிலியோட ஒரு வாரிசு தான், நான் இல்லீகலா பிறந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு சொத்துல எந்த பங்குமே கிடைக்கல, எல்லாருமே என்ன ரொம்ப லோவா தானே ட்ரீட் பண்ணீங்க, அதான் உன்னோட அசிஸ்டண்டா வந்து ஜாயின் பண்ணி உன்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் எழுதி வாங்கலாம்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டோன்னே ஹீரோவுமே டென்ஷன் ஆயிடுறான். ஏண்டா உன்னை நான் என்னோட பிஏ மாதிரியா பார்த்தேன், இந்த வீட்டுல ஒருத்தனா தானே பார்த்தேன், உனக்கு நல்ல சேலரி தானே கொடுத்துட்டு இருந்தேன், உன் புத்தி ஏன் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க பிஏ சொல்றான், இத்தனை வருஷமா நான் நல்லவனா நடிச்சிட்டு இருந்ததுக்கு காரணமே இந்த சொத்துக்காக தான், இப்போ உன்னோட மெமரியில லாஸ் ஆயிருச்சு நான் கேள்விப்பட்டேன், இதுதான் எனக்கான டைமு, பேசாம எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் உடனே அவகிட்ட இருக்க பெப்பர் ஸ்ப்ரே வச்சு அந்த ரவுடி பசங்களோட மூஞ்சில எல்லாம் அடிச்சு விட்டுட்டு ஹீரோ கூப்பிட்டு ஓடி வந்துடுறான். ஆனா இந்த பிஏ வந்துட்டு ஹீரோ ஹீரோயினையும் ரவுண்ட் பண்ணிக்கிறான். வந்துட்டு இப்ப சரியா சண்டை போட கூட முடியல. பிஏ வந்துட்டு ஹீரோவை அடிச்சு போட்டுடுறான். ஹீரோயின் அவகிட்ட இருக்க ஸ்ப்ரே எல்லாம் எடுத்து அடிச்சு விட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் உடனே கண்ணுக்கு மாஸ்க் போட்டுறா. என்ன இந்த ஸ்ப்ரேயை வச்சு என்கிட்ட இருந்து தப்பிச்சலான்னு பாக்குறியா, உன்னை இப்ப யாருனாலையுமே காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோ திரும்பவும் வந்து சண்டை போட வரான். அப்போ இரும்பு ராடை வச்சு பிஏ வந்து ஹீரோட மண்டையிலே அடிச்சிடுறான். ஹீரோயின் உடனே கத்த ஆரம்பிக்கிறா. ஏன்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அவங்களே அமிஷா பேஷண்ட், அவங்க தலையிலே இப்படி அடிச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பிஏ சொல்றா, எனக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ மாசா எழுந்து நிக்கிறான். ஹீரோக்கு கான்சியஸ் வந்துருச்சு போல. அவன் ஒரே அடிதான் பிஏ அடிக்கிறான். அவன் பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். ஹீரோயின் இதை பார்த்துட்டு ஐயோ அந்த ரூட் ஹீரோ வந்துட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஹீரோ உடனே ஹீரோயினை ஹக் பண்ணிட்டு எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின்மே சரி உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்னால உன்னோட லைஃப்ல இருக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஹீரோ உடனே ஹீரோயினை பிடிச்சு வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். எனக்கு நீ வேணும்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்குமே ஹீரோவை பிடிச்சு போக அவளுமே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு லில்லி வரா. ஐயோ இந்த லவ் பேர்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அங்கிருந்து போகும்போது ஹீரோ ஹீரோயினும் பாத்துறாங்க. லில்லி உடனே ஐயோ சாரிங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மெதுவா அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. ஹீரோயினுமே ரொம்ப சந்தோஷமா பரவாயில்ல லில்லியுமே ஒரு வழியா திருந்திட்டா, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டுத்தையும் யாருமே பிரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவுமே ஹீரோயினை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயினுமே வந்துட்டு அவ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுலயுமே அவ சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கா. ஹீரோயுமே வந்துட்டு ஹீரோயினோட பிசினஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்றான். குட்டி பையன் உடனே அப்பா நீங்க அம்மா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து வெளில போக ஹீரோ உடனே நில்டன் பண்ணி ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, இங்க பாருங்க நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் பண்ணவே இல்லை, நம்ம மேரேஜும் கேன்சல் ஆகவே இல்லை, எதுக்கு நம்ம மறுபடியும் மேரேஜ் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோமே ஆமா நம்ம மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை போட்டு விடுறான். இதுக்கப்புறம் நம்ம லைஃபை ஹாப்பியா வாழலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோமே நீ கவலைப்படாத, எப்பயுமே உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்குவேன், அந்த ரூட் சிஇஓவா இதுக்கப்புறம் இருக்க மாட்டேன், உன்னோட லைஃப்ல எப்பயுமே உன்னை நான் பாதுகாத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் டைலாக்கா பேசிட்டு இருக்கான். இது பார்க்கும்போது ஹீரோயின்மே இம்ப்ரெஸ் ஆயிடுறா. உன்ன மாதிரி ஒருத்தனை எப்படி மிஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்மே ஹீரோவை கிஸ் பண்றா. இதோட இந்த டிராமா ஒரு ஹாப்பி எண்டிங்கா முடியுது. ஹீரோயின் நாவலை விட்டு வெளில போகாம அங்கே ஹீரோ கூட வாழ ஆரம்பிக்கிறா. இந்த டிராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.